அனைவருக்கும் வணக்கம். எண்ணும் எழுத்தும் சமூக அறிவியல் கல்விச் செல்வத்தை எதிர்கால தலைமுறைக்கு சிறப்பாய் சேர்க்க வழிவகுக்கும் சிறப்பான திட்டமாக எண்ணும் எழுத்தும் திட்டம் அமைந்துள்ளது. கற்றல் இடைவெளியை குறைத்து இலக்கை நோக்கிய வெற்றி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. இரண்டாம் பருவத்தை மிகவும் சிறப்பாக கொண்டு சென்ற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துகள். எண்ணும் எழுத்தும் புலனம் மற்றும் டெலகிராம் குழுக்களில் பதிவிடும் காணொளிகள், புகைப்படங்கள் மற்றும் அனுபவ பகிர்வுகள் மூலம்
கோட்டைகள், சுற்றுலாத்தலங்கள்லாம் நாங்கள் அந்த ப்ரொஜெக்டர் மூலியமாக போட்டு காட்டுறதுனால குழந்தைங்க ரொம்ப ஆர்வத்தோடு கற்றுக்கிறாங்க.
இத்திட்டத்தினை செயல்படுத்தும் தங்களின் ஆர்வத்தையும் முயற்சியையும் கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த புரிதலோடு மூன்றாம் பருவத்தினை இன்னும் சிறப்பாக செயல்படுத்த சில ஆலோசனைகள் இதோ. மூன்றாம் பருவ சமூக அறிவியல் பாடப்பகுதிகள். நான்காம் வகுப்பு உலகெலாம் தமிழர்கள், குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் கடமைகள், மதராஸ் மாகாணத்தின் வரலாறு. ஐந்தாம் வகுப்பு கோட்டைகளும் அரண்மனைகளும், வேளாண்மை, கல்வி உரிமைகள் ஆகிய பாடப்பகுதிகள் செயல்பாட்டு வடிவில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நான்காம் வகுப்பிற்குரிய கட்டகங்கள் கையேட்டில் முதலிலும் அதன் தொடர்ச்சியாக ஐந்தாம் வகுப்பிற்கு உரிய கட்டகங்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. ஆசிரியர் கையேடு. செயல்பாடுகளில் புதியவை. நுழையும் முன் மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட கற்றல் விளைவினை கற்கத் தொடங்குவதற்கு முன் அந்த கருத்து சார்ந்த கதை, கலந்துரையாடல், விளையாட்டு போன்றவற்றின் மூலம் ஆர்வமூட்டுவதே நுழையும் முன் ஆகும். எடுத்துக்காட்டாக ஐந்தாம் வகுப்பில் கோட்டைகளும் அரண்மனைகளும் என்ற முதல் கட்டகத்தில் இடம்பெற்றுள்ள முதல் செயல்பாட்டின் நுழையும் முன் பகுதியை இங்கு காணலாம். இதை நீங்களே வகுப்பறையில் செயல்படுத்தி இருப்பீர்கள். மாணவர்களுக்கு தெரிந்த செய்திகளிலிருந்து
வேலூர் கோட்டைக்கு போகிறதுக்கு எல்லாம் ரெடியா? சரி, வேலூர் கோட்டை எங்கப்பா இருக்குது? வேலூர்ல இருக்குது.
தெரிய வேண்டிய பகுதியை நோக்கி புதிர் வினாக்கள் வடிவில் எடுத்துச் செல்லப்பட்டதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்பகுதியில் மாணவர்களின் ஆர்வமும் பங்கேற்பும் அதிகமாக இருந்ததை உணர்ந்திருப்பீர்கள். கருத்துருவாக்க தருணம். மாணவர்கள் தாங்கள் கற்க உள்ள பாடப்பகுதி சார்ந்த கருத்துக்களை கலந்துரையாடல், செய்து பார்த்தல், விளையாட்டு போன்றவற்றின் மூலம் தாங்களே உருவாக்கி தெரிந்து கொள்ளும் பகுதியே கருத்துருவாக்க தருணம் ஆகும். நான்காம் வகுப்பில் குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் கடமைகள் என்ற இரண்டாவது கட்டகத்தில் இடம்பெற்றுள்ள முதல் செயல்பாட்டின் கருத்துருவாக்க தருணம் பகுதியை இங்கு காணலாம்.
தடுப்பூசிகள் பற்றி பெற்றோர்களிடம் கேட்டு எழுதி வந்த தகவல்களை மாணவர்கள் வகுப்பறையில் பகிர்ந்து கொள்ளணும். மேலும் பள்ளியில் நடத்தப்பட்ட மருத்துவ முகாம் குறித்து தொடர் வினாக்கள் கேட்டு சத்தான உணவு, சுத்தமான குடிநீர், சுகாதாரம் மற்றும் நோய்களிலிருந்து பாதுகாத்தல்.
இதில் பல்வேறு வகையான பொதுவான வினாக்களும் சிந்தனையை தூண்டும் வினாக்களும் கேட்கப்பட்டு மாணவர்கள் அளிக்கும் விடைகளின் அடிப்படையில் பொதுவான கருத்து உருவாக்கப்படுகிறது. இதன் மூலம் பாடப்பகுதியும் வாழ்க்கையும் வேறுபட்டதன்று, ஒன்றுடன் ஒன்று இணைந்தது என்பதை மாணவர்களே புரிந்து கொள்கின்றனர். கற்றலின் தருணம். நுழையும் முன் பகுதியிலும் கருத்துருவாக்க தருணம் பகுதியிலும் அறிந்து கொண்ட கருத்தினை மாணவர்கள் செய்து பார்த்து உறுதிப்படுத்தும் பகுதியாக இப்பகுதி அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கற்றலின் தருணம்.
கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை, விஜயன் நகர மன்னர்கள் கட்டிய கோட்டை, ஆழமான அகழியால் சூழ்ந்த கோட்டை, 5 மஹால்கள் கொண்ட கோட்டை. வேலூர் கோட்டை, இரட்டை கோட்டை.
இப்போ நம்ம செயல்பாட்டை நுழையும் முன், கருத்துருவாக்க தருணம், கற்றலின் தருணம் என்று பிரிச்சிருந்தாலும் அந்தந்த செயல்பாட்டுக்கு எது தேவையோ எது பொருத்தமாக இருக்குமோ அந்த தலைப்புகளை மட்டும் வச்சு நம்ம டிஹெச்பியை கொண்டு போயிருப்போம். அதனால் இந்த 3 தலைப்புகளும் ஒரு செயல்பாட்டில் வரலாம், இல்லை இதில் ஏதாவது ஒரு தலைப்போ 2 தலைப்புகளோ செயல்பாட்டில் வரலாம்.
காலச்சுவடியில் புதிய அணுகுமுறை. 4ஆம் வகுப்பு. 4ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சமூக அறிவியல் பாடவேளையின் போது ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் உள்ள சுற்றுலாத் தலங்கள் குறித்த காணொளியை ஒளிபரப்பி அது தொடர்பான கலந்துரையாடலுக்குப் பிறகு அன்றைய பாடப்பகுதியை கற்பிக்கத் தொடங்க வேண்டும். இந்த காணொளிக்கான QR code ஆசிரியர் கையேட்டில் 4ஆம் வகுப்பின் முதல் கட்டகத்தில் காலச்சுவடி என்ற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் 4ஆம் வகுப்பு மாணவர்களின் பயிற்சி நூலில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு படிப்பேன் எழுதுவேன் பகுதியிலும் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு காணொளியிலும் 3 மாவட்டங்களைச் சார்ந்த தகவல்கள் அதிகபட்சம் 5 நிமிடங்களை கொண்டதாக இடம்பெற்றுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை நாம இப்போ சுத்தி பார்க்கலாமா? வங்காள விரிகுடாவின் கரையில் அமைந்த இந்த மாவட்டமானது தமிழ்நாடு மற்ற நாடுகளுடன் கடல் வழி வாணிபம், அதாவது வியாபாரம் வைத்துக்கொள்ள ஏதுவா அமைஞ்ச துறைமுகத்தை கொண்டதால துறைமுக நகரம் என்றும் தமிழ்நாட்டின் நுழைவு வாயில் என்றும் அழைக்கப்படுது. காணொளிகள். கட்டக விளக்க காணொளி, வீடியோ ஸ்கிரைப். ஒவ்வொரு பாடத்தின் தலைப்பிற்கும் அருகில் உள்ள விரைவு துலங்கல் குறியீட்டில் செயல்பாடுகளை கையாளும் விதம் குறித்த வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் தொலைக்காட்சி பெட்டி போல ஒன்றை தயார் செய்து ஒவ்வொரு மாணவரையும் தாங்கள் கற்றுக்கொண்ட கல்வி உரிமை சட்டம் மற்றும் கல்வி திட்டங்கள் பற்றி ஒரு சில வரிகள் பேச சொல்லணும். செயல்பாட்டின் முடிவுல பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை மாணவர்கள் மேற்கொள்ளணும். மாதிரி வகுப்பு காணொளி. ஒவ்வொரு கட்டகத்திலும் செயல்பாடுகளை எவ்வாறு கற்பிப்பது என்பதற்கான மாதிரி வகுப்பு காணொளி வடிவில் கொடுக்கப்பட்டுள்ளது.
சொன்னீங்க. இலங்கை நோட்லயும் சிங்கப்பூர் நோட்லயும் தமிழ்ல எழுதியிருக்காங்கன்னு சொன்னீங்க. எதுக்காக தமிழ்ல எழுதியிருக்காங்கன்னு தெரியுமா? என்ன காரணமா இருக்கும்? ஏன் அந்த நோட்ல வந்து தமிழ்ல எழுதியிருக்காங்க?
அவங்க தமிழ் பேசுறாங்க.
அங்க தமிழ் பேசுறவங்க இருக்காங்க. சூப்பர், கிளாப் பண்ணலாமே. அங்க தமிழ் பேசுறவங்க இருக்காங்க.
அங்க தமிழ்நாட்டு மக்களும் இருக்காங்க.
அப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க.
அங்கேயும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தமிழ் மக்கள் வாழ்ந்துருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் அங்க போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ, முதல்ல இருந்தே தமிழ்நாட்டு மக்கள் அங்க இருந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. ரொம்ப சூப்பரா ஏன் தமிழ்ல எழுதியிருக்கு அப்படிங்கிற காரணத்தை கண்டுபிடிச்சு சொன்னீங்க.
கதை காணொளி அனிமேட்டட் ஸ்டோரி செயல்பாடு தொடங்கும் பகுதியில் உள்ள விரைவு துலங்கல் குறியீட்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. 4ஆம் வகுப்பு மரியாவின் சிங்கப்பூர் பயணம். விரைவாகவே சிங்கப்பூரின் வானளாவிய கட்டிடங்கள் தெரியத் தொடங்கின. விமானம் சிங்கப்பூரின் சாங்கி விமான நிலையத்தில் தரையிறங்கியது. வழிகாட்டி விமான நிலையத்தில் அவர்களை வரவேற்று அழைத்துச் சென்றார். சிங்கப்பூரின் முதல் விமான நிலையமான கல்லாங் விமான நிலையம். மதுமிதாவின் இலங்கை பயணம். பயணத்தின் பொழுது சூரிய உதய காட்சியை கண்டு களித்தனர். சூரிய ஒளியால் நீலவண்ணக் கடல் தங்க நிறத்தில் மின்னியது. இதமான உப்புக்காற்று அவர்கள் மீது மோதிச் சென்றது. திடீரென ஒரு டால்பின் கூட்டம் கடலில் தாவி குதித்து நீந்திச் சென்றது. மாணவர்களுக்கு அந்த டால்பின் கூட்டத்தை பார்த்ததும் ஒரே மகிழ்ச்சி. தமிழ்நாட்டின் சுற்றுலாத் தலங்கள் காணொளி மாவட்ட வாரியாக 4ஆம் வகுப்பு காலச்சுவடி பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. காணொளிகளை தடையின்றி மாணவர்களுக்கு காண்பிக்க ஆசிரியர் அக்காணொளிகளை முன்னரே தரவிறக்கம் செய்து செயல்பாடு நடைபெறும் நேரத்தில் பயன்படுத்தலாம். காணொளிகளை காண்பிக்க இயலாத சூழலில் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள அக்காணொளி சார்ந்த பட அட்டைகளையோ பயிற்சி நூலில் கொடுக்கப்பட்டுள்ள கதைப்பகுதிகளை படிக்க செய்தோ செயல்பாட்டை மேற்கொள்ள வேண்டும். முன் தயாரிப்பு. சில செயல்பாடுகள் செய்வதற்கு மாணவர்கள் செய்து வரவேண்டிய செயல்திட்டம், திரட்டி வரவேண்டிய தகவல்கள் போன்றவை முன் தயாரிப்பு என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டுள்ளன. இதை ஆசிரியர்கள் முன்னதாகவே திட்டமிட்டு மாணவர்களிடம் கூறி செயல்பாடு தொடங்கும் நாளன்று தயார் நிலையில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். முன் தயாரிப்பு கொடுக்கப்பட்டுள்ள இடங்கள்: 4ஆம் வகுப்பு கட்டகம் 2ற்குரிய முன் தயாரிப்பு கட்டகம் 1இல் கொடுக்கப்பட்டுள்ளது. 5ஆம் வகுப்பு 2ஆம் கட்டகத்தில் உள்ள 2ஆம் செயல்பாட்டிற்குரிய முன் தயாரிப்பு 2ஆம் கட்டகத்தின் முதல் செயல்பாட்டின் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. பயிற்சி நூல். 4ஆம் வகுப்பு பயிற்சி நூலில் மாணவர்கள் வாசித்து அறிய உலகெலாம் தமிழர்கள் பாடப்பகுதிக்கான கதையும் மதராஸ் மாகாணத்தின் வரலாறும் கொடுக்கப்பட்டுள்ளன. மாணவர்களை குழுவாகவும் இணையாகவும் தனியாகவும் பயிற்சி நூல் செயல்பாடுகளை செய்ய வைக்கலாம். படிப்பேன் எழுதுவேன் பயிற்சியில் கொடுக்கப்பட்டுள்ளவற்றை மாணவர்கள் தாங்களாகவே படித்து விடையளிக்க வாய்ப்பளிக்க வேண்டும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு மட்டும் இணைந்து செய்யவோ அல்லது ஆசிரியர் வழிகாட்டலுடன் விடையளிக்கவோ வழிகாட்ட வேண்டும். நானே செய்வேன், மாதத் தேர்வு, தொகுத்தறி மதிப்பீடு ஆகியவற்றை மட்டும் மாணவர்கள் தாங்களாகவே செய்வதற்கு ஊக்கப்படுத்த வேண்டும். நானே உருவாக்குவேன் மாணவர்களின் படைப்பாற்றலை வளர்க்கும் பயிற்சி நூல் பகுதி. இந்த பகுதியில் மாணவர்களுக்கு சில குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த குறிப்புகளின் அடிப்படையில் மாணவர்கள் தாங்களாகவே உரியவற்றை உருவாக்குவதற்கான இடமளிக்கப்பட்டுள்ளது. மாதத் தேர்வு 4 மற்றும் 5ஆம் வகுப்புகளில் ஒவ்வொரு கட்டகத்தின் இறுதியிலும் கடைசி கட்டகம் நீங்களாக கொடுக்கப்பட்டுள்ளன. நானே உருவாக்குவேன். மணிகள் மற்றும் குச்சிகளின் உதவியுடன் கப்பலை உருவாக்குதல். சமூக அறிவியல் வகுப்பறையில் ஆசிரியரின் பங்கு. செயல்பாட்டிற்கு முன்பு ஆசிரியர் கையேட்டை பெற்றவுடன் முதலில் முகவுரை பகுதியையும் கட்டக செயல்பாடுகளையும் நன்கு வாசித்து இப்பருவத்திற்காக கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளவற்றை அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் இக்கருத்துகள் சமூக அறிவியல் வகுப்பறை சூழலை மேலும் செறிவூட்ட ஆசிரியர்களுக்கு உதவும். முன்தயாரிப்பு பகுதிகளை முன்னரே திட்டமிட்டு செயல்படுத்துதல் கற்பித்தல் செயல்பாட்டை எளிமையாக்க உதவும். செயல்பாட்டின் போது நுழையும் முன் கருத்துருவாக்க தருணம் மற்றும் கற்றலின் தருணம் பகுதிகளில் கொடுக்கப்பட்டுள்ள பொதுவான வினா, சிந்தனையை தூண்டும் வினா ஆகியவற்றிற்கு மாணவர்கள் சிந்தித்து விடையளிக்கும் வகையில் ஊக்கப்படுத்த வேண்டும். குழந்தைகள் பேரார்வத்துடனும் மகிழ்வுடனும் பங்கேற்கும் சூழலை உருவாக்கி குழந்தைகளின் குரல்கள் ஓங்கி ஒலிக்கவும் உள்ளிருக்கும் திறன்களை வெளிக்கொணரவும் கற்றல் அடைவுகளை முழுமையாக பெறவும் உரிய வாய்ப்புகளை வழங்க வேண்டும். செயல்பாட்டிற்கு பின்பு மாணவர்கள் தங்கள் பயிற்சி நூலில் உள்ள பயிற்சிகள் மற்றும் நானே செய்வேன் ஆகியவற்றிற்கு விடையளிப்பதை உறுதி செய்வதன் மூலம் அச்செயல்பாட்டிற்கான கற்றல் விளைவை பெற்றுள்ளனரா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பின்னூட்டத்தில் இருந்து சமூக அறிவியல் பாடத்தினை இவ்வளவு எளிதாகவும் புத்துணர்ச்சியாகவும் கற்பிக்க இயலுமா என்றும் பாட உருவாக்க குழுவினருக்கு பாராட்டுக்கள் என்றும் ஆசிரியர்கள் குழுக்களில் தெரிவித்து வருவதிலிருந்தே மாணவர்களின் மத்தியில் ஆசிரியர்கள் சமூக அறிவியலை எவ்வளவு மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது தெள்ளத் தெளிவாகிறது.
மாணவர்களை மகிழ்வுடன் பங்கேற்று கற்க உரிய வழிகாட்டுதலை தொடர்ந்து வழங்கி சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.